ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஆகஸ்ட் 2. முழுமையான உலகத்திற்கு செல்ல குழந்தைகள் எவ்வாறு ஆக வேண்டும்? எது முழுமை இல்லை? குறையில்லாதவர்களாக ஆக வேண்டும். ஆத்மாவை முழுமையாக்க நினைவு செய்ய வேண்டும். ஞானம் மட்டும் முழுமை இல்லை. சத்தியுகத்தில் உங்களது தர்மம் ஏன் மிகவும் உயர்ந்ததாக இருக்கிறது? சுகமும் அமைதியும் இருப்பதால். யார் மீது களங்கம் இல்லை? யார் மீது களங்கம் சுமத்தி உள்ளார்கள்? லட்சுமி நாராயணர் மீது களங்கம் இல்லை. கிருஷ்ணர் மீதும் ராமர் சீதை மீதும் களங்கம் சுமத்தி உள்ளார்கள். எது இருந்தாலும் இப்படி ஆக முடியாது. ஞானத்தின் கூர்மை இருந்தாலும் நினைவு இல்லாமல் இனிமையானவர்களாக ஆக முடியாது. ஏன் இப்படிப்பட்ட வியாதிகள் வருகிறது? கர்ம சுமை இருப்பதால். யக்ஞம் ஆரம்பத்திற்கும் இப்போதைய நிலைக்கும் வேறுபாடு என்ன? ஆரம்பத்தில் மிகவும் செல்வந்தர்கள் வீட்டிலிருந்து கூட வருவதற்கு தைரியம் வைத்தார்கள். இப்போது வருவதற்கு ஏழைகள் தைரியம் வைக்கிறார்கள். நினைவு இல்லை எனில் ஈஸ்வரனின் மனதிலும் உயர்வது இல்லை, உங்களின் மனதிலும் உயர்வது இல்லை. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? நிறைய பேரினுடைய நினைவின் சார்ட் என்பது இல்லை. அவ்வாறு இருப்பதால் அடித்தளமே இல்லை என்பது ஆகிறது. நன்றி. ஓம் சாந்தி.